சாணி போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த பச்சை சாணி போட்டாலே செடி இதாயிரும்.
சரி.
அதை ரொம்ப அவாய்ட் பண்ணணும்.
அது கீழே தள்ளி விட்டுருங்க அங்கிட்டு. ஆ.
இப்போ இந்த செடியிலிருந்து எவ்வளோ தூரத்தில் தள்ளி குப்பை போடணுங்க?
நீங்கள் செடியிலேருந்து அந்த ஆணி தாய் வேர் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த தாய் வேர் நீங்கள் எந்த இடத்துல இது பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு அரை அடி தள்ளி இந்த மாதிரி நீங்கள் இதை கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, இதனுடைய வேர் வந்து மேலாப்பில் இருக்கும்.
ம். ம்.
அப்போ அதை மண்ணில் வந்து இளறதுக்காண்டி லைட்டாக இந்த மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிண்டு இந்த மாதிரி இப்படி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த சாணி எருவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் மூடி லைட்டாக மேல் மண்ணை வந்து திரும்ப மூடி விட்டுட்டோம்னா என்ன நடக்கும்னா
ம். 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 ஓ! மேலே மண்ணை மறுபடியும் தள்ளி விட்டுறணும். அந்த ச சாணி ஈரம் காயாது.
அந்த ஈரம் காயாதுன்னு இல்லைங்க.
ம்.
அடுத்து நம்ம தண்ணி கொடுக்க கொடுக்க நம்ம மேலில் இருக்கக்கூடிய தண்ணி கொடுக்க கொடுக்க அப்படியே படும்போது இந்த எருவில் இருக்கக்கூடிய எல்லா ஹியூமஸ் கண்டென்ட்டும் சத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய மண்ணுக்கு வந்து செடிக்கு வந்து டைல்யூட் ஆகி போயிட்டே இருக்கும்.
ம். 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 செடிக்கு போயிடும். ஓகே.
அப்போ தான் அதனுடைய வேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துக்கள் நம்ம கொடுக்கக்கூடியது எல்லாமே போகும். நம்ம மேலாப்பில் ஒரே இடத்துல இப்படி சும்மா போட்டு விட்டுறோம் அப்படின்னம்னா மழை பெஞ்சால் மட்டும்தான் அந்த சத்துக்கள் வந்து போகும்.
ஓகே. ம். ம்.
இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் நமக்கு வேஸ்ட்டாக போயிட்டுருக்கும்.
பிரயோஜனம் இல்லை. Okay, okay.
நம்ம இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் கொடுத்து அதுக்கு மேலே வந்து ஒரு மூடாக்கு கொடுங்க.
ம்.
இந்த காஞ்ச இலைகள்லாம் கொஞ்சம் போட்டு மூடாக்கா கொடுத்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு இருக்கும்.
ம்.
அந்த காஞ்ச இலைகளை அப்படியே
இப்போ இது என்ன பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் ஃபர்ஸ்ட் வந்து கீறி விட்டுறதைங்க.
ம்.
மறுபடி சாணிக்கு அப்புறம் லேசாக போட்டு மேல் மண்ணை மேலே
திரும்ப போட்டு
போட்டுவிட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணணும்?
தழை ஓடுறதுங்க.
ஆ.
தழை.
ஆ, right, okay. சரியா?